வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வந்து இப்போ என்ன பேச போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, பட்டவராயன் அப்படின்னு ஒரு சாமி கதை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த சாமி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, குற்றாலம் பாபநாசம். பாபநாசத்தில் மலையடிவாரத்தில் பட்டவராயன் சாமி வந்து இருக்குது. அங்கே வந்து சிவன் சாமி, அங்கே வந்து சிவன் சாமி பக்கத்தில் பட்டவராயன் சாமி இருக்குது. சரிங்களா? அந்த சாமியை பற்றின கதை தான் நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். அந்த கதை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் தம்பி 7 பேர் இருக்காங்க. 7 பேர் வந்து ஐயர் வீட்டில் வந்து 7 அண்ணன் தம்பிங்க பிறந்து வளர்ந்துட்ருக்காங்க. அதில் 7வது தம்பி வந்து ரொம்பவே செல்லம். செல்லம்னு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே வந்து எல்லாத்துலேயும் வந்து சுறுசுறுப்பாக இருப்பார். எல்லா ஒரு கலையையும் விரும்பி வந்து கற்றுக்கிட்டு செய்வார். என்னன்னாலும் இப்போ சிலம்பாட்டம், சிற்பம் வரைகிறது, அந்த மாதிரி எல்லா கலையிலையுமே அவர் வந்து சிறந்து விளங்குவார். அதனால் வீட்டில் வந்து அந்த 7வது தம்பி வந்து ரொம்பவே அந்த அண்ணங்களுக்கு, 6 அண்ணங்களுக்கு வந்து அவர் வந்து ரொம்பவே செல்லம். அதனால் அவர் என்ன கேட்டாலும் அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது அவங்க வந்து காலையில் கோயிலுக்கு வந்து பூஜை பண்ணுறதுக்கு வராங்க. 7 பேருமே வராங்க. பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு பூஜை பண்ணிகிட்டு இருக்கும்போது வெளியில் வந்து ஒரு பெரியவர் வந்து செருப்பு தைப்பார். அவரோட பேரன் வந்து கோயிலுக்குள்ளே ஓடியாந்துடுறான். கோயிலுக்குள்ளே ஓடி வரும்போது இந்த 6 பேரும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சின்ன பையனை வந்து சத்தம் போட்டு அடிக்கிறாங்க. நீ கோயிலுக்குள்ளேலாம் வரக்கூடாது, நீ யாரை கேட்டு வந்த, நீ கோயிலை விட்டு வெளியில் போ அப்படின்னு வந்து அந்த சின்ன பையனை வந்து அடித்து துரத்துறாங்க. அது வந்து இந்த பட்டவராயனுக்கு வந்து பிடிக்கலை. எதனால இப்படி செய்கிறாங்க, நம்மளும் மனுஷருங்க அவங்களும் மனுஷருங்க, இது ஏன் இவங்களுக்கு எதுக்கு இந்த பாகுபாடு அப்படின்னு அவருக்கு மனசுக்குள்ளே ஒரு மாதிரி கஷ்டமாகவே இருக்கும். அதையே நினச்சிட்டே இருப்பார். இனிமேல் நம்ம வந்து இவங்க கூட வந்து சேர்ந்து இருக்கக்கூடாது, இவங்க கூட வந்து நம்ம சேர்ந்து இருந்தோம்னா நம்மளையும் மனசு மாற்றிடுவாங்க, அதனால் நம்ம வந்து இவங்களை விட்டு பிரிஞ்சு தான் இருக்கணும் அப்படின்னு நினச்சி யார்கிட்டையுமே சொல்லாமல் வந்து என்ன செய்கிறாரு, வீட்டை விட்டு வெளியில் கிளம்பி போயிடுறாரு. வெளியில் கிளம்பி போகவும் இந்த 6 பேரும் தேடுறாங்க, நம்ம தம்பியை காணோம், எங்கே போயிட்டான் அப்படின்னு தேடுறாங்க. எங்கே தேடினாலும் கிடைக்கல. இவர் போய் வந்து ஒரு ராஜாட்ட போய் ஒரு வேலைக்கு சேர்ந்துடுறாங்க. அந்த ராஜாவுக்கு வந்து இவர் செய்கிற வேலைகள் மேலே ரொம்பவே ஈடுபாடு வந்துருச்சு. எந்த எந்த வேலை கொடுத்தாலும் நல்லா நுட்பமாக செய்கிறாரு, அதனால் நீ எங்கேயும் போய் வெளியில் போய் வேலை தேடி அலைய வேண்டாம், என் கூடயே இருந்துரு நீ அப்படின்னு அங்கே அரண்மனையிலே வந்து அந்த தம்பிக்கு பட்டவராயனுக்கு வந்து வேலை போட்டு கொடுத்துட்றாங்க. அவரும் வந்து அங்கேயே வேலை செஞ்சுட்டே இருக்கார்.
இப்போ நம்ம தம்பி வந்து ராஜாட்ட தான் இருக்கார் அப்படின்னு இவங்க வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. அங்கிட்டு இங்கிட்டு தேடிட்டே இருக்கிறாங்க. ராஜாட்ட தான் இருக்கார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. நம்ம தம்பியை போய் கூப்பிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு அப்போ வந்து நடந்தே தான் எல்லா இடத்துக்கும் போகணும் வரணும். அதனால் கொஞ்சம் கொஞ்ச நாள் நடந்தே வந்து தம்பியை வந்து பார்த்துட்றாங்க. பார்த்து 6-7 பேர் சேர்ந்து கட்டி பிடிச்சி ஒரே அழுகை, வா தம்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லி அவன் மனசை வந்து பேசி இவங்க 6 பேர் வந்து மாற்றுறாங்க. சரி, இதுக்கு மேலே நம்ம இருக்க வேண்டாம், நம்மளை நினச்சி நம்ம அன்னைங்க வந்து ரொம்பவே கஷ்டப்படுறாங்க, நம்ம வந்து ராஜாட்ட சொல்லிட்டு கிளம்பிடுவோம் அப்படின்னு போய் தம்பி போய் ராஜாவை போய் பார்த்து சொல்கிறாரு. நான் எங்கள் அன்னைங்க கூடயே போயிடுறேன், எங்கள் அன்னைங்க வந்து என்னை நினச்சி ரொம்பவே வருத்தப்படுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் ராஜாவை வந்து அவரை வந்து தடுக்கலை. அப்படியா, சரி போகணுன்னா போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து அந்த அரண்மனையில் நிறைய பொற்காசுகள் அவங்க எவ்வளோ சுமக்க முடியுமோ அந்த அளவுக்கு 7 பேருக்கும் கொடுத்து அனுப்புகிறாங்க. கொண்டு போங்க, கொண்டு போய் நல்லா இருந்துக்கோங்க, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிடுறாங்க. சரின்னு சொல்லி 6 பேர் இந்த பட்டவராயனோட சேர்த்து 7 பேர் அப்படியே காட்டு வழியே நடந்து வர்றாங்க. நடந்து வந்துகிட்டே இருக்கும்போது இந்த தம்பிக்கு வந்து பட்டவராயன் கடைசி தம்பிக்கு வந்து தண்ணி தாகம் எடுக்குது. தண்ணி தாகம் கொஞ்சம் தூரம் அந்த தண்ணி தாகத்துலேயே நடந்து வராங்க. பிறகு அண்ணங்கிட்ட சொல்கிறாங்க, என்ன எனக்கு தண்ணி தாகமாக இருக்குது, நீங்கள் நடந்துகிட்டே இருங்க, நான் போய் தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இவங்களுக்குள்ள ஒரு பயம் வருது. இல்லை நீ போக வேண்டாம் அப்படின்றாங்க. இல்லை அந்த தம்பி சொல்கிறாங்க, இல்லைண்ணே நீங்கள் பயப்படாதீங்க, நான் தண்ணியை குடிச்சிட்டு நான் வந்துடுவேன், எனக்கு இந்த பாதையெல்லாம் வந்து தெரியும், நீங்கள் பயப்படாமல் நடந்துகிட்டே இருங்க, நான் அவங்க வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அண்ணங்கிட்ட சொல்லிவிட்டு தண்ணி இருக்கிற இடத்த தேடி போகிறாரு. கொஞ்சம் தூரத்தில் ஒரு ஆற்று இருக்குது. ஆற்றுல போய் தண்ணி குடிக்கிறாரு. தண்ணியை குடிச்சிட்டு அவருக்கு வந்து குளிக்கணும்னு தோணுது. தண்ணி நல்லா போய்கிட்டே இருக்குது அப்படிங்கவும் நல்லா குளித்து எழுந்திரிச்சு ரொம்ப நேரம் தண்ணியிலே குளிச்சுட்டு அப்படியே எழுந்திரிச்சி வெளியில் வராரு. அப்போ வந்து 2 அக்கா தங்கச்சி 2 பேர் வராங்க தண்ணி எடுக்க. குளிச்சுட்டு மேலே வராரு. மேலே வரும்போது அக்கா தங்கையை 2 பேரை பார்க்குறாரு. அப்படியே அழகு பதுமைகளாக இருக்காங்க. அவங்கள பார்த்த உடனே இவர் மனசை பறி கொடுத்துட்றாரு. இவருக்கு வந்து காதல் வயப்பட்டுறாரு. அவங்கள பார்த்த உடனே அவருக்கு ஒரு இனம் புரியாத ஏதோ ஒன்று மனசுக்குள்ளே தோணுது. அப்படியே வானத்து தேவதைகள் மாதிரி இருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்காங்க அப்படின்னு அவங்கள வச்ச கண் வாங்காமல் பார்த்துட்டே இருக்கார். இவர் பார்க்குறத பார்த்த உடனே அவங்களுக்கு வந்து மனசுக்குள்ளே ஒரு பயம் வருது. இது யாருன்னு தெரியல, நம்மளை எதுக்கு இப்படி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அக்கா தங்கச்சி 2 பேருமே அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க. இவர் அதை பார்த்துட்டு கிட்ட போகிறாரு. அவங்ககிட்ட கிட்ட போயிட்டு அவங்ககிட்ட கேட்குறாரு, நான் உங்கள் 2 பேரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன், நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவங்களுக்கு 2 பேர்த்துக்கு யாருன்னே தெரியாது. அவங்களுக்கு ஒரே ஆச்சரியம், இது என்ன திடீர்னு வந்து இப்படி கேட்குறீங்க, நீங்கள் யாருன்னே தெரியாது, எதுக்கு எங்ககிட்ட வந்து இப்படி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை, உங்களை பார்த்த நிமிஷத்துலேயே எனக்கு பிடிச்சிருச்சு, நான் வந்து உங்கள் 2 பேரையுமே கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பட்டவராயன் வந்து சொல்கிறாரு அவங்க அக்கா தங்கச்சிக்கிட்ட.
அப்போ வந்து அவங்க சொல்கிறாங்க, எங்கள் எதுனாலும் எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா தான் முடிவெடுப்பார், நீங்கள் எங்கள் அப்பாவை கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியா, சரி நான் போய் உங்கள் அப்பாவை கேட்டுக்கிறேன் அப்படின்ட்டு அவங்க அப்பாவை பார்த்து கேட்க போகிறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, இல்லை தம்பி, நீங்கள் யாருன்னே தெரியாது, உங்களை பார்த்தா ராஜா வீட்டு பிள்ளை மாதிரி இருக்கீங்க, நாங்கள் வந்து சும்மா சாதாரண கூலி வேலை பார்க்குறவங்க, அது எங்கள் தொழில் வந்து ரொம்ப கீழ்த்தரமான தொழில், அதனால் இது உங்களுக்கு எங்களுக்கு வந்து சரிப்பட்டு வராது, நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் வந்து இல்லை, எனக்கு உங்கள் பிள்ளைங்களை பிடிச்சிருச்சு, நான் உங்கள் பிள்ளைங்களை தான் கல்யாணம் பண்ணணுன்னு நினைக்கிறேன், அதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நான் அதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க அப்பா பார்த்திங்கன்னா செருப்பு தைக்கிற தொழில், மாடை வெட்டி அந்த தோலை உரித்து அதை பதப்படுத்தி அதில் வந்து செருப்பு தைக்கிற வேலை பார்க்குறாரு. நீங்கள் உங்களுக்கு இப்படி நீங்கள் நான் சொல்கிறத நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க, அப்போ நீங்கள் ஒன்று பண்ணுங்கள், நான் செய்கிற வேலையை வந்து நீங்கள் ஒரு மாதத்துக்கு செஞ்சு என் கூட செஞ்சு காமிங்க, அது அவங்களால செய்ய முடிஞ்சிச்சு அப்படின்னா நான் வந்து என் பிள்ளைங்களை வந்து உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இவரும் சரின்னு ஒத்துக்கிறாரு. ஒத்துக்கிட்டு போய் அவங்க ஊரில் போய் அவங்க அன்னைங்களை பார்த்து விஷயத்த சொல்கிறாரு. ஏன்னா எனக்கு இந்த மாதிரி ஒரு பிள்ளைய பிடிச்சிருக்கு, நான் அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிற போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவங்க வந்து ஐயருங்க, இவங்க வந்து செருப்பு தைக்கிறவங்க. அப்படிங்கும்போது அவங்க அன்னைங்க இல்லை வேண்டாம், அது நமக்கு சரிப்பட்டு வராது, நீ அந்த இது செய்யாத அப்படின்னு சொல்லி அவங்க அன்னைங்க சொல்கிறாங்க. இவருக்கு வந்து இல்லை, நான் கட்டினா அவங்கள தான் கட்டுவேன், நான் ஐயருன்னு சொல்லி நீங்கள் தடுக்கிறீங்க, எனக்கு நான் இருக்க மாட்டேன், ஐயராகவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூணலெல்லாம் அத்து போட்டுட்டு அந்த முடியெல்லாம் ஒரு மாதிரி இப்படியே விரித்து விட்டுட்டு அப்படியே கிளம்பி இங்கே வந்துடுறாரு. அதாவது அவங்க எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி தோற்றத்தை உருவாக்கிட்டு இங்கே வந்துடுறாரு. இங்கே வந்து அவங்க அப்பாட்ட வந்து சொல்கிறாரு, நான் உங்கள் வேலையை பார்க்க ரெடியாக இருக்கேன், எனக்கு அந்த வேலையை கொடுங்க அப்படின்னு சொல்லி. சரி, அவருக்கு ஒரு நம்பிக்கை வந்துடுச்சு, இப்படி வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூடயே கூப்பிட்டு போகிறாரு. செருப்பு தைக்கிற வேலையை அவர் நல்லா சிறப்பாக செய்கிறாரு, நுணுக்கமாக செய்கிறாரு. அது வந்து அவங்க அப்பாவுக்கு பிடிச்சி போகுது. சரி, நம்ம வேலையை நல்லா செய்கிறாரு தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பிள்ளைங்களையுமே இவருக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ரெண்டு பேருமே சந்தோஷமாக இருக்காங்க. அப்போ இவருக்கு வந்து என்ன செய்கிறாங்கன்னா, கொஞ்சம் மாடு கொஞ்சம் ஆடு இதெல்லாம் அவங்க அப்பா வந்து கொடுக்காரு, கல்யாண சீர் மாதிரி கொடுக்குறாரு. சரின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருப்பாங்க. பார்த்துட்டே இருக்கும்போது இவர் வளர்க்குற ஆடுக வந்து நல்லா கொழு கொழுன்னு மற்றவங்க கண்ணை வந்து கவர்ற மாதிரி நல்லா வந்துடுது. அது அந்த களவாணி பையங்களுக்கு வந்து அது வந்து கண்ணை உறுத்திட்டே இருக்குது. இந்த மாடு ஆடுகளை எப்படியாச்சும் நம்ம கடத்திட்டு போயிடணும், திருடிட்டு போயிடணும் அப்படின்னு பேசிக்கிறாங்க. இவங்க வந்து காவலுக்கு எப்பயுமே வெளியில் தான் படுத்திருப்பாங்க. அப்போ மாமனார் படுத்திருக்காரு காவலுக்கு.
காவலுக்கு படுத்திருக்கும் போது அந்த ஆடுகளை வந்து திருடிட்டு போயிடுறாங்க. பக்கத்தில் உள்ள களவாணி பையங்க வந்து திருடிட்டு போயிடுறாங்க. அப்போ இவர் காலையில் கண் முழிச்சு பார்க்கும்போது அந்த ஆடுகளெல்லாம் காணோம். போய் உடனே மருமகன்ட்ட போய் பட்டவராயன்ட்ட போய் சொல்கிறாரு, இந்த மாதிரி ஆடுக காணாமல் போயிடுச்சு, அவங்க இந்த மாதிரி 2-3 தடவை பண்ணிட்டானுங்க, நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து பதிலடி கொடுக்கணும், நீங்கள் அவங்கள என்ன மாதிரி செஞ்சு எனக்கு அந்த ஆடு மாடுகளை திருப்பி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு மாமனார் வந்து பட்டவராயன்ட்ட. சரி, நம்ம வந்து அவங்கள வந்து விடக்கூடாது, ஒரு கை பாத்திரம். இவன் வந்து எல்லாத்துலேயுமே திறமை படைச்சவன். குஸ்தினாலும் சரி, வில்லுனாலும் சரி, அம்புனாலும் சரி, எதில் கத்தி சண்டை எல்லாத்துலேயும் இவன் திறமை படைச்சவன். அப்படிங்கும்போது இவன் ஒரு பெரிய அருவா, வீச்சருவாவை தீட்டிக்கிட்டு போகிறான். அப்போ அவங்க வீட்டில் ஒரு நாய், பூச்சின்னு ஒரு நாய் வளர்ப்பாங்க. அந்த நாயும் சேர்ந்து கூடயே போகுது. அப்போ பொண்டாட்டிங்க வந்து தடுக்கிறாங்க, இல்லை வேண்டாம், நீங்கள் போக வேண்டாம், ஆடு மாடு போனால் போகுது, நீங்கள் தான் எங்களுக்கு முக்கியம், நீங்கள் எங்கள் கூடயே இருங்க அப்படின்னு சொல்லி பொண்டாட்டிங்க 2 பேரும் காலில் விழுந்து கதறாங்க. இவர் சொல்கிறாரு, இவர் தான் பெரிய வீரனாச்சே, இல்லை எனக்கு ஒன்றும் ஆகாது, நீங்கள் பயப்படாமல் இருங்க, நான் எப்படி போனேனோ அப்படியே திரும்பி வருவேன், அதனால் நீங்கள் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாரு. அந்த பூச்சிங்கிற நாயும் கூடயே சேர்ந்து போகுது. இவர் போகிறாரு. இவங்க அவங்க திருடின ஆடெல்லாம் அங்கே தான் மலையில் கட்டி வச்சுருக்கானுங்க, அடைச்சி வச்சுருக்கானுங்க. இவர் போன உடனே அதெல்லாம் அவங்க கூட சண்டை போட்டு, அங்கே ஒரு 10-20 பேர் இருக்காங்க, அவங்க கூட சண்டை போட்டு முடிச்சுட்டு அப்பாடா எல்லாத்தையும் முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆடு மாடுகளை நம்ம வீட்டுக்கு கூட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி உசுன்னு உட்கார்றப்ப எதிர்பார்க்காத விதமாக பின்னாடி இருந்து ஒருத்தன் வந்து கழுத்தில் வந்து கத்தியை வச்சு அறுத்து விட்டுறான். அப்படியே அவர் தலை வந்து துண்டாக போயிடுது. துண்டாக போகவும் அந்த தலை இல்லாத முண்டை மட்டும் கிடக்கு. அப்போ அந்த நாய் வந்து முதலாளியில் அது விசுவாசத்தை காட்டுது, இப்படி பரலுது அப்படி பரலுது, அதுக்கு என்ன செய்யணும்னு தெரியலை. அப்படியே அங்கேருந்து ஓடி வந்து இவங்க அக்கா தங்கச்சி முன்னாடி வந்து நிற்கிது. நாயோட ரத்தக்கரையை பார்த்த உடனேவும் அவங்களுக்கு அப்படியே மனசெல்லாம் பதறுது, என்னமோ ஆயிடுச்சு நம்ம புருஷனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் அந்த நாய் காட்டுற பாதையிலேயே போகிறாங்க. அவங்க நாய் வந்து கூப்பிட்டு போகுது அவங்க 2 பேரையும். கூப்பிட்டு போய் புருஷன் மேலே படுத்து அப்படி அழுவாங்க 2 பேரும். அவங்களால தாங்கவே முடியாது. அழுதுட்டு அப்படியே அவங்க வீட்டுக்காரர் வந்து 2 பேருமே அப்படியே ஒரு ஆள் உடம்பு பக்கம் ஒரு ஆள் கால் பக்கம் பிடிச்சி எப்படியோ கஷ்டப்பட்டு கொண்டு வந்துடுறாங்க. கொண்டு வந்து அங்கே வந்து ஒரு ராஜாவை போய் பார்க்குறாங்க. அங்கே அவங்க ஊரில் இருக்க ராஜாவை பார்த்து, எங்கள் வீட்டுக்காருக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, நீங்கள் வந்து எங்களுக்கு ஒரு உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ராஜாட்ட போய் கேட்குறாங்க. ராஜா வந்து என்ன செய்யணும்னு கேட்குறாரு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, எங்கள் வீட்டுக்காரர் இந்த மாதிரி இறந்துட்டாரு, அவருக்கு தீ மூட்டும் போது நாங்கள் 2 பேரும் அந்த தீயில் இறங்கி உடன்கட்டை ஏறணும் அப்படின்னு சொல்லி ராஜாட்ட வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. ராஜா வந்து இல்லை, அதெல்லாம் இல்லாத பழக்கத்தெல்லாம் உருவாக்கக்கூடாது, அப்படி பழக்கமெல்லாம் இங்கே கிடையாது அப்படின்னு சொல்லி மறுத்து பார்க்குறாங்க. இல்லை, நீங்கள் எங்களுக்கு இதை செஞ்சே ஆகணும், இது எங்களோட கடைசி ஆசை, இதை நீங்கள் செஞ்சு செஞ்சு தரணும் அப்படின்னு சொல்லி இவங்களை விடாமல் போராடுறாங்க. ராஜா வந்து அரை மனசாக சம்மதிச்சிடுறாரு. சரி, இவங்க அப்படி செய்ய அவங்க சொன்னபடி செஞ்சுருங்கன்னு சொல்லி ஆளுகிட்ட சொல்லி செய்ய சொல்லிடுறாங்க.
இவங்களும் அந்த வீட்டுக்காரர் எரியும் போது இவங்களும் போய் உடன்கட்டை ஏறி 2-3 பேருமே இறந்து போயிடுறாங்க. அது அவங்க இறந்ததுலேருந்து ராஜாவுக்கு வந்து அது ஒரு மனுஷர்களாக இருந்தால் எப்படி இவங்க இப்படி ஆவாங்க, இவங்க வந்து மனுஷர்கள் கிடையாது, இவங்க வந்து சாமிங்க, அதனால் இவங்களை வந்து நம்ம வந்து கோயில் கட்டி கும்பிடணும் அப்படின்னு சொல்லி ராஜாவுக்கு தோணுது. அதனால தான் இவங்களுக்கு வந்து அங்கே வந்து பாபநாசத்தில் வந்து இவங்களுக்கு வந்து கோயில் எடுக்கிறாங்க. அங்கே வந்து காணிக்கையை வந்து இப்போயும் அங்கே வந்து செருப்பு வந்து காணிக்கையாக செலுத்துவாங்கன்னு சொல்கிறாங்க. கதை பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா என் சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கதை எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். ஓகே, நன்றி, வணக்கம்.